மேடம், நீங்க பண்றது சின்ன குழந்தைத்தனமா இருக்கு. கொடைய கூட வாங்க மாட்டேன்னு இப்படி வீம்புக்கு நிக்கிறனால உங்களுக்கு தானே மேடம் லாஸ்.
நான் உன்கிட்ட கேட்டேனா? உன் வேலை என்னவோ அதை மட்டும் பாரு.
மேடம் புரிஞ்சுக்காம பேசாதீங்க. உங்க அப்பா வேற இருந்துகிட்டு அவ்வளோ டைம் கால் பண்ணிட்டாரு. நானும் சார் கிட்ட எதோ ஏதோ சொல்லி சமாளிச்சிட்டு இருக்கேன் மேடம். வேணாம் மேடம், வந்துருங்க.
என்ன ஆனாலும் சரி, அவன் இங்க வராம இந்த இடத்த விட்டு நான் நகர போறதே கிடையாது. இல்ல அவன் வரவே இல்லை, நான் இந்த நைட்டு முழுக்க இங்கதான் நிக்கணும்னாலும் பரவாயில்ல.
ஷப்பா, நமக்கு வேற குளிர் தாங்க மாட்டேங்குது. எங்கேயும் போ விட்டுட்டும் போக முடியல. என்னடா பண்றது? பேசாம இவங்க அப்பாக்கே கால் பண்ணி எல்லா உண்மையும் சொல்லிட வேண்டியதுதான். வேற வழி.
சில நேரம் மாயம் செய்தாய், சில நேரம் காயம் செய்தாய், மடி மீது தூங்க வைத்தாய், மறுநாளில் எங்க வைத்தாய், வெயிலா மழையா வலியா சுகமா எது நீ? நீதானே என் பொன் வசந்தம், நீதானே என் பொன் வசந்தம், வசந்தம், வசந்தம்.
திருந்த மாட்டேல்லடி நீ எல்லாம்.
எனக்கு தெரியும்டா நீங்க வருவன்னு.
மாயா, கொஞ்சமாவது அறிவு இருந்து பேசு. இந்த மழையில இங்க நின்னு உன்னையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு என்னையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு எதுக்குடி?
எல்லாமே உனக்காக தான், உன் மனசு மாறணுன்றதுக்காக தான்.
எது மனச மாத்த போறியா?
ஆமா, உனக்கு உள்ளுக்குள்ள என் மேல பாசம் இருக்கு. நீ தான் பெரிய திமிரு பிடிச்சவனாச்சே, உனக்கு உள்ளுக்குள்ள ஈகோ, அதனால அதை வெளிக்காட்ட மறுக்கிற.
ஹே ஏய் ஏய் சை, என்ன பொண்ணுடி நீ? மனசுல வேற ஒரு பொண்ணு இருக்கான்னு அவ்வளவு தூரம் படிச்சு படிச்சு சொல்லிட்டு இருக்க. அதை எதையுமே காதுல வாங்கிக்காம அடமெண்டா திமிரு புடிச்சு அலையிறது நீ.
நீ என்ன வேணா சொல்லு, என்ன வேணா பேசு, ஆனா நீ பேசுறதாலெல்லாம் என் மனசு மாறிடும்னு மட்டும் நினைக்காத. ஏன்னா என்னால உன்னை விட்டெல்லாம் கொடுக்க முடியாது. நான் தானடா உன்னை ஃபர்ஸ்ட் பார்த்து உன்னை லவ் பண்றேன்னு உன்கிட்ட வந்து சொன்னேன். இப்போ என்ன விட்டுட்டு உனக்கு வேற யாரையும் பிடிச்சிருக்குன்னா அது எப்படி என்னால ஏத்துக்க முடியும்?
அப்போ நீ என்ன சொல்ல வர? நான் திருந்தல மாட்டேன், இப்படிதான் தருதலையா சுத்துவேன்ற, அப்படிதானே?
என்னோட காதலுக்கு நீ இப்படியெல்லாம் பேரு வைப்பனா பரவாயில்ல, அது உன் கண்ணுக்கு எப்படியும் தெரிஞ்சிட்டு போட்டோம். ஆனா நான் யாருக்காகவும் எப்பவும் விட்டு விலக போறது கிடையாது. அதுக்கு யார எங்க என்ன பண்ணணும்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
அப்புறம் இந்த மாதிரி எல்லாம் வந்து கெஞ்சிட்டு இருக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது தான் எனக்கு. அப்படிப்பட்டவளும் என்னவோ இந்த மாயா கிடையாது தான். இருந்தாலும் என்னன்னு தெரியல, முன்னாடி இருந்த அளவுக்கு என்கிட்ட திமிரு கிடையாது. அதாவது உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் முன்னாடி எல்லாம் உன்னை எப்படியாவது சண்டை போட்டாவது அடையணும்னு தான் நினைச்சேன். ஆனா இப்போ நீ அந்த பொண்ணு மேல காட்டுற பாசத்தை பார்க்கும்போது ஏன் இவன் நம்ம கிட்ட எல்லாம் இப்படி இருக்க மாட்டானான்னு ஏக்கமா வருது.
ஏன்னா அவதான் என் மனசுல இருக்கா, நீ இல்ல.
இல்ல இருக்கேன். இல்லன்னா நான் எப்படியோ போயிட்டு போகட்டும், நீ வீட்டுக்குள்ளே இருக்க வேண்டியதானே, எதுக்காக அங்கிருந்து வந்த?
ஏன்னா நீங்க வந்து நிக்கிறது என்ன காரணம் காட்டி, அந்த ஒரே ஒரு காரணம் தான். மத்தபடி நீ நினைக்கிற மாதிரி ஒரு மண்ணும் கிடையாது.
ஓ சரி சரி, உனக்கு இப்படி எல்லாமே இருந்தாதான் பிடிக்கும், இப்படி எல்லாம் இருந்தா நீ என்கிட்ட பாசமா இருப்பேன்னு எதிர்பார்த்துதான் இதெல்லாமும் செஞ்சேன். ஆனா உன்னை மாத்துறதுக்கு சரியான வழி இது இல்லைன்னு இப்ப புரிஞ்சுக்கிட்டேன். நீ எனக்கு வேணும், அதுக்கு நான் என்னனாலும் செய்வேன். இனி என்ன பண்ணணும்ன்றத நான் பாத்துக்கிறேன். ஆனா ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ, என் ஹிட்லர் எனக்கு தான்.
அச்சோ, என்ன அழகா இருக்கா. எக்ஸ்கியூஸ் மீ, உருளைக்கிழங்கு. என்னடா வாய்ஸ் இது? அச்சோ, அம்பட்டு அழகா இருக்கே. என் பேரு உருளைக்கிழங்கு கிடையாது, பொட்டேட்டோ. ஓஹோ, இங்கிலீஷ் வெள்ளைக்காரியோ. என்ன காரியோ, ஆனா என் மனச கொள்ள அடிச்ச கொள்ளக்காரி. உங்க பேர் என்ன? நம்ம பேரு கேக்குறாளே ஆத்தி. பாண்டு களவெட்டின்னா சிரிச்சு விடுவா. சின்ன வண்டு அப்படின்னு சொல்லலாம்னு பார்த்தா என்னடா வண்டு நத்தன்னு பேர் வச்சிருக்காங்கன்னு நினைச்சிருவா. என்னத்த சொல்ல? உங்களுக்கு பேர் வைக்கலையா? இல்ல இல்ல, வச்சிருக்காங்க. ஆனா சொல்லதான் ஒரு மாதிரி தயக்கமா இருக்கு. என்னத்த செய்ய? பாண்டா. உனக்கு பிடிச்சிருக்கா? ஆமா, ரொம்ப பிடிச்சிருக்கு. ஐயோ சின்ன வண்டு, எனக்கு கைய ஓடல கால ஓடலையே. ஆமா, இதுதான் உங்க வீடா? ஆமா பொட்டேட்டோ. அச்சோ சினுங்குறாளே. ஏம்மா என்ன அழகா இருக்கு இந்த புள்ள. என்ன ஒரு குறை போயும் போய் அந்த வெள்ளி குடும்பத்துல பிறந்து தொலைஞ்சிருக்கா. நான் என்னத்த செய்யுவேன்? அம்சமா இருக்காளேடா சின்ன வண்டு. ஆமா, உங்க டாடி எப்பவும் கோவமா தான் இருப்பாரா? சீச்சி, எங்க தகப்ப ரொம்ப நல்லவன். வேற ஏன் உங்க மம்மி கிட்ட கோவமாவே பேசுறாங்க? எங்க டாடி ரொம்ப நல்லவங்க. ஆனா உங்க மம்மி தான் எங்க டாடிய கோவப்படுத்தி பாக்குறாங்க.
ஆனா எங்க மம்மி பாவம் தானே. அச்சச்சோ, நான் என்னன்னு சொல்லுவேன்? அது பொட்டேட்டோ. எங்க மம்மி ஃபீல் பண்றத பார்த்தா எனக்கு கஷ்டமா இருக்கும். அது நீ கஷ்டப்படுறாத பொட்டேட்டோ. உன் கண்ணுல இருந்து ஒரு துளி நீர் சொட்டுனாலும் அப்புறம் என் நெஞ்சில இருந்து ரத்தம் சொட்டுமா, ரத்தம் சொட்டும். ஆனா ஏன் உங்க டாடிக்கு எங்க மம்மிய பிடிக்க மாட்டேங்குது? அது வந்து ராஜாத்தி, எங்க டாடிக்கு ஏற்கனவே ஒரு மம்மி இருக்காங்கம்மா, மம்மி இருக்காங்க. வேற எப்படி உங்க மம்மி எங்க டாடிக்கு பிடிக்கும் சொல்லு? அச்சச்சோ! ஏ பொட்டேட்டோ, பொட்டேட்டோ, ஏன் அழுவுற? கஷ்டமா இருக்கு. எங்க மம்மி பாவம். அச்சச்சோ, அழாதறியா வெள்ளப்பட்டு. எனக்கு கஷ்டமா இருக்கு. ஐயோ, என் ஆள் அழுவுறாளே. நான் என்னத்த செய்வேன் இப்போ? நெஞ்சு துடிக்குது, நரம்பு பொடைக்குது, அப்படியே படபடன்னு வருதே. நீங்க பேஷண்டா? ஐயோ, இந்த கலவரத்திலயும் மொக்க ஜோக் அடிக்கிறாளேடா சின்ன வண்டே. வேண்டாம், நீங்க தான் எங்க மம்மியும் உங்க டாடியும் சேர்த்து வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணணும். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அவங்கள சேர்த்து வைக்கணும். அச்சச்சோ, மைதா மாவு புரிஞ்சுக்க மாட்டாளே. எனக்கு வேற அம்மா இருக்காடி. சரி, நம்ம எல்லாரும் அப்புறம் ஒரே வீட்ல இருக்கலாம். உங்க டாடி, எங்க மம்மி, அப்புறம் நீங்க எனக்கு அண்ணன். எது? போடி போடி வில்லி மாவளே, வந்துட்ட அண்ணன் நொன்னானே. ஐயோ, ஆள விடு ஆத்தானே.
வாராயோ தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ. வாராயோ தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ. மணமேடை தன்னில் மணமே காணும் திருநாளை காண வாராயோ. வாராயோ தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ. வண்ண கோலம் கொண்ட மகளே, புது கோலம் போடுமையிலே, குண கோலம் கொண்ட கனியே, நம் குலம் வாழ பாடு குயிலே. சிரிக்காத வாயும் சிரிக்காதோ, திருநாளை கண்டு மகிழாதோ.
டேய் என்னடா செய்யற? டேய் சும்மா இருடா. துணை மாப்பிள்ளனா அழகா கலையா இருக்க வேண்டாம், கண்ணு வைக்கிறான். ஏண்டா உன் அநியாயத்துக்கு ஒரு அளவு இல்லையாடா? அதுக்கு நீ எத்தனை சட்டடா மாத்துவ? டேய் மாப்பிள்ள, உனக்கு ஏன்டா பல்லு இருக்கவன் பக்கோடா சாப்பிடுறான்? ஆ நடத்து நடத்து. ஆனா மாமா டேய், உனக்கு கல்யாணம் ஆச்சுன்றதை மட்டும் மறந்துடாதடா.
ஏண்டா டேய், நான் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கிறது உனக்கு பொறுக்கல அப்படிதானே? சீ சீ, அப்படியெல்லாம் இல்லையே. டேய், நீயும் இன்னைக்கு வரைக்கும் தான்டா வாலிப பையன். நாளைக்கு காலையில விடிஞ்சதுன்னா நீயும் நம்ம கேசு தான். போட போட இவனே, நான்லாம் உன்ன மாதிரியா? நான்லாம் எப்ப எப்பன்னு காத்துட்டு இருக்கேன். அட பாவி, நானே பொண்ணை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டாங்க, என்னடா நம்மள இன்னும் கூப்பிட காணோமேன்னு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு திரியிறேன். இவன் ஒருத்தன். இதுல இந்த வேட்டி வேற 8 தடவைக்கு மேல கழண்டு விழுது. டேய் மாமா, என்ன ஆனாலும் இந்த வேட்டியை மட்டும் விட்டுறாதடா, உன்னை நம்பிதான் இருக்கேன். சிச்சி, நீ கவலைப்படாத மாப்பிள்ள, என்ன ஆனாலும் உன் பின்னாடியே தான் இருப்பேன் நானு. பின்னாடி எல்லாம் இருக்கிறதெல்லாம் சரிதான்டா மாமா, ஆனா என் மேல எதுவும் கோவம் இருந்தா முன்னாடியே சொல்லிரு. எந்த கோவத்திலயாவது வேட்டியை பிடிச்சு கழட்டி விட்டுறாத. டேய், இது வரைக்கும் கூட எனக்கு அந்த ஐடியா இல்லடா.
எப்பா மாப்பிள்ளை கூப்பிட்டு வாங்கப்பா.
ஆ இதோ வந்துட்டேன். டேய் டேய், வேட்டி கலந்துராமடா. இந்த ஓட்டம் ஓடுறான், மானத்தை வாங்குறான்டா. சரி.
பிள்ளைகளா, ரெண்டு பேரும் மனசார சாமியை கும்பிட்டுக்கோங்க. இனி மண்டபத்துக்கு கிளம்ப வேண்டியதான்.
சரிப்பா. கடவுளே, ஐஷுவை எந்த குறையும் இல்லாம நான் நல்லபடியா பாத்துக்க போறேன். எங்க வாழ்க்கை நல்லபடியா சந்தோஷமா இருக்கணும்.
கடவுளே, எவ்வளவு நாளா நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் ஒரு வீடு. இப்போ கல்யாணம் பண்ணி இன்னொரு வீட்டுக்கு வரப்போறேன். இங்க உள்ள அவ்வளவு பெரிய என்னோட சொந்தம்னு நினைச்சுதான் இந்த வீட்டுக்குள்ள கால் எடுத்து வைக்கிறேன். நான் எல்லாரும் எப்படி பாக்குறேனோ அதே மாதிரி எல்லாரும் என்ன பார்க்கணும். எங்க ரெண்டு பேரோட வாழ்க்கை எந்த குறையும் இல்லாம சந்தோஷமா இருக்கணும்.
நல்ல தவம் இருந்து பெத்து எடுத்த ராணி மகாராணி. நல்ல தவம் இருந்து பெத்து எடுத்த ராணி மகாராணி. இந்த குணவதிய கண்டுபிடிச்ச ராசா மகாராசா. இந்த குணவதிய கண்டுபிடிச்ச ராசா மகாராசா.
ஓ ஜோடி நல்ல ஜோடி இது, மாப்பிள்ளை பொண்ணையும் பாரு.
என்ன பார்க்கணும். எங்க ரெண்டு பேரோட வாழ்க்கை எந்த குறையும் இல்லாம சந்தோஷமா இருக்கணும்.
சரி சரி, நேரமாச்சு. பொண்ணு மாப்பிள்ளைய அழைச்சிட்டு வாங்க, மண்டபத்துக்கு போகணும்.
எட்டூர் எட்டும் படி தட்டுங்கடா வந்தாளத்த பாட்டு மழை பாச்சி வந்து தோக்கடிக்கும் முத்தாளத்தே. பாட்டு மழை பாச்சி வந்து தோக்கடிக்கும் முத்தாளத்தே.
என்ன இப்ப எதுக்கு வழியை மறைச்சுக்கிட்டு இப்படி பல்ல பல்ல காட்டிட்டு இருக்க?
எல்லாம் ஒரு காரணமாதான்.
என்ன காரணம்? இங்க பாரு, எனக்கு ஒன்னும் சுத்தமா பிடிக்கல. நீ இப்படி பல்ல காட்டுற மாதிரி எல்லாம் என்னால உன்கிட்ட அப்படி காட்டிட்டு நிக்க முடியாது. அப்புறம் நீ என்னென்னவோ நடக்கும்னு நினைச்சு என்கிட்ட சவால் விட்டல, அப்படியெல்லாம் எதுவும் நடந்துராது.
அப்படியா?
ஆமா அப்படிதான். நான் நினைச்சதை நடத்தி வைக்கிறதுக்கு எங்க மாமா இருக்காரு. இனி உன்னெல்லாம் பார்த்து பயப்படணும்னு எந்த அவசியமும் கிடையாது. என்ன?
ஓ பரவாயில்லையே, நல்லாவே பேச கத்துக்கிட்ட.
ஆமா, வேற இனி எல்லாமும் உன்னை பார்த்து பயந்துகிட்டே இருந்தா வேலைக்கு ஆகுமா சொல்லு? உன்னால ஆனது என்னவோ அதை நீ பாத்துக்க. இனி எல்லாம் உன்னை பார்த்து பயப்பட போறது கிடையாது. உன்னால முடிஞ்சதை பண்ணிக்கோ.
சபாஷ், என்ன என்னால பண்ண முடியுமோ அதை நான் பாத்துக்கணும்ல. சரிதான் சரிதான் நீ சொல்றது. எனக்கெல்லாம் உன்னால பயப்பட முடியாது, ஏன்னா உன்னை பாத்துக்கிறதுக்கு உங்க மாமா இருக்கான். அப்புறம் என்ன சொன்ன? என்னால ஆனதை நான் பாத்துக்கணும், அப்படிதானே? சொல்லுமா, அப்படிதானே? என்னடா செல்லம் பேச்சு மூச்சையே காணோம், பயமா இருக்கா என்ன?
நான் எதுக்கு பயப்படணும்?
ஓ சரி, அப்போ நீ சொன்ன மாதிரி என்னால என்ன பண்ண முடியுமோ அத பண்ணிடவா? டடான். என்ன சொல்லும் அப்படி திகச்சு போய் நிக்கிற? இப்போ மாமா என்ன பண்ண போறேன்னு தெரியுமா? உன் கழுத்துல தாலி கட்டி என் வீட்டுக்கு தூக்கிட்டு போக போறேன். என்னம்மா ரெடியா?
ஹேய் ஹேய், என்ன என்ன பயமுறுத்தி பாக்குறியா? இதுக்கெல்லாமும் நான் ஒன்னும் பயப்படலாம் மாட்டேன்.
சீச்சி, தாலி கட்டும் போது பயந்த முகத்தோட இருந்தா எனக்கும் தான் பிடிக்காது. நீ நல்லா தைரியமாவே இரு.
ஏய் வேண்டாம்.
என்ன சொல்லும், என்னால ஆனதை என்ன வேணா பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு இப்ப கையில தாலிய பார்த்ததும் இப்படி பதற.
எங்க பாரு, இதெல்லாம் சரியில்லை.
ஆமா ஆமா, இதுக்கு மேல ஒன்ன இங்க விட்டு வைக்கிறது சரியில்லைதான். ஹேய் மாப்பிள்ள ஓடவ செய்யற இருக்குடி இன்னைக்கு உனக்கு.
தலைவா, அங்க பாரு, உன் மாமன் பொண்ணு அந்த போலீஸ்காரன் துரத்திட்டு ஓடுறான்.
வேணாம், விட்டுரு.
எப்படி எப்படி விடுறதுக்காகவா இவ்வளவு தூரமா ஓடி பிடிச்சு விளையாண்டது?
திரு வேண்டாம்.
எப்படிமா வேண்டாம் வேண்டாம்னு வாய் தான் சொல்லுதே தவிர உனக்கும் உள்ளுக்குள்ள ஆசை இருக்கும் போல இருக்கு. ஏன்னா பாரு, ஓடி வந்தவ எங்கேயும் ஆள் இருக்கிற பக்கமா ஓடி போயிருந்தா கூட தப்பிச்சிருந்திருக்கலாம். ஆனா இப்படி தனியா வந்து காட்டுக்குள்ள மாட்டிக்கிட்ட மாதிரி மாட்டிக்கிட்டே செல்லும். அப்போ உனக்கும் ஆசை இருக்குன்னு தானே அர்த்தம்.
வேண்டாம் திரு, வேண்டாம்.
அச்சச்சோ, என்னம்மா அழறியா நீ? இதுக்கு முன்ன வரைக்கும் ஏதோ தைரிய லட்சுமி மாதிரி பக்கம் பக்கமா டைலாக் பேசிட்டு இப்ப இப்படி அழறியம்மா, உனக்கு நியாயமா இருக்கா?
வேண்டாம் வேண்டாம் சொல்லிட்டேன்.
நீ வேணும்னாலும் வேணானாலும் நான் இப்ப இதை உங்க கழுத்துல கட்டதான் போறேன். நீ அழறதா இருந்தாலும் சிரிக்கிறதா இருந்தாலும் கொஞ்ச நேரத்துக்கு எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு இப்ப கொஞ்சம் தாலி கட்டுறதுக்கு கழுத்தை காட்டுறியா?
எனக்கு தான் உன்னை பிடிக்கலன்றல, வேற ஏன் இப்படி பண்ற?
அச்சோ, கஷ்டமா தான் இருக்கு ஒரு பக்கம் நீ அழறத பார்த்தா, வேற என்ன செய்ய?
வேண்டாம்.
பொறுக்கி, உனக்கெல்லாம் எவ்வளவு தைரியம் இருந்தா யாரும் இல்லாத சமயமா பார்த்து எங்க வீட்டு பொண்ணு கழுத்துல தாலி கட்ட பாத்திருப்ப. ஏ ரோஜா வேண்டாம், அவ எனக்குன்னு பேசி முடிச்சவ, நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். அடிங் ஒரு ஏத்து விட்டேன்னு வச்சுக்கையேன், அவனு இருக்கனா செத்துனான்ற நிலைமைக்கு போயிருவ. ஏண்டா ஆம்பளை தானே நீ எல்லாம்? நீ எல்லாம் அவ்வளவு நல்லவனா இருந்திருந்தா என் மாமா உன் பேச்சு கேட்டுக்கிட்டு உன் பக்கம் தானே இருக்காரு. அவ்வளவு அவசரம்னா பெத்தவன் அந்த ஆள்கிட்ட சொல்லி இல்லடா நீ கல்யாணம் பண்ணிருக்கணும். ஏன்னா எங்க எல்லாரையும் எழுத்துக்கிட்டு அந்த ஒரு ஆள் தானே உனக்கு பொண்ணு கொடுக்கணும்னு நிக்கிறாரு. அதெல்லாம விட்டுட்டு திருட்டு பையன் மாதிரி தாலி கட்ட பாத்திருக்க. என்னடா நினைச்ச? ஒருவேளை தாலி கட்டிட்ட பொண்ணு அப்படியே நம்ம கூட அனுப்பி வச்சிருவாங்கன்னு நினைச்சியா என்ன? அப்படி எல்லாமும் எதுவும் நடந்திருக்கணும், அவனை ஒண்ணு வகுந்திருப்பேன். அப்படி எதுவும் நடக்காத வரைக்கும் உன் உயிர் உனக்கு தப்பிச்சதுன்னு நினைச்சுக்க. அப்புறம் என்னென்ன உன் கழுத்துல தாலி கட்டினா எவன் கேட்க வருவான்னு கேட்டியாமே? ஏண்டா இத்தனை பேர் இருக்கும், உன்னை சும்மா விட்டுருவான்னு நினைச்சியா என்ன? டேய், இன்னைக்கு நான் சொல்றேன், உன்னால என்ன ஆனதோ அதை பாத்துக்க. ஆனா நான் அன்னைக்கு சொன்ன மாதிரி நீ தேதி குறிச்சல்லடா, இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள கல்யாணம்னு. அதேதான் நானும் சொல்றேன், சீக்கிரம் கல்யாணத்தை பண்ணிடலாம். ஆனா கல்யாணம் எங்க வீட்டு பொண்ணுக்கும் கார்த்திக்கும் தான். அப்புறம் ரெண்டு பேத்துக்கும் கல்யாணமே என் தலைமையில தானே வச்சுக்கோயேன். உன்னால என்ன கழட்ட முடியுமோ அதை நீ கழட்டு, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன். மாமா போலாம். பொறுக்கி பைய. யோ போலீஸ், என்னையா அடி என்னையா பலமோ? ஏய் யோ யோ சும்மா கத்தாதையா. அதான் என் பங்காளி உன்னை புரட்டி புரட்டி எடுத்ததை பார்த்தேனே. தேவையா போலீஸ் இதெல்லாம் உனக்கு? ஒழுங்கா என் மாமங்காரங்கிட்ட சொல்லியிருந்தாவே அவன் பொண்ணை கட்டி கொடுக்க போறான். என்னத்துக்கு ஏன் இந்த குரங்கு வித்தெல்லாம் காட்டிட்டு திரியிற? அடேங்கப்பா, மண்டை ஓப்பன் ஆகி ரத்தம் வர அளவுக்கு அடிச்சுட்டானாயா? யோ யோ, நீ எல்லாம் வாயை திறக்காத, வாயை மூடிடு. ஒரு வேலையை உருப்படியா செய்யறதுக்கு லாய்க்கு எல்லாம் வந்துட்டான் பேசுறதுக்கு. உன்கிட்ட ஒரு வேலையை கொடுத்து எத்தனை நாளையாச்சு வச்சு தேய்ச்சிட்டு இருக்கான், இன்னும் 10 நாளைக்கு. யோ போலீஸு, நான் என்ன உன்ன மாதிரி வெண்ண பையன் நினைச்சியா எடுத்தோம் கவுத்தோன்னு காலை விட்டு அடி வாங்குறதுக்கு? முத்துப்பாண்டி, யோ சும்மா ஏரியா. நாங்கெல்லாம் ஸ்கெட்ச் போட்டு தூக்குவோமையா, உன்ன மாதிரி அடி வாங்கிட்டு கிடக்க. ஆமா நல்லா கிழிச்ச. யோ போயா, உன்கிட்ட கை நீட்டி வாங்கின காசுக்கு இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள நீ சொன்ன வேலையை முடிச்சிருப்ப. அப்ப எங்க கொண்டு போய் இந்த மூஞ்ச வச்சுக்கிறேன்னு நான் பாக்குறேன். வந்துட்டான் நம்மள நொட்டம் சொல்றதுக்கு. போடா போ, சீண்டி பாத்துட்டல்லடா. இது வரைக்கும் என்னமோ உன் மேல கொஞ்சம் கருணை இருந்தது. ஆனா இதுக்கப்புறம் உன் முடிவு என் கையில தான்டா. பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன். ஆளுக்கு ஆளு மாறி மாறி என் மேலேயே கை வைக்கிறீங்கல்ல, பாத்துக்கிறேன்டா.
உங்க கண்ட்ரோலில் ஊற வைப்பீங்கள, இப்ப கண்ட்ரோல் இல்லாம போறீங்கள. குறி தப்பாம நேத்து சுட்டேனடா, இப்ப கண்ணால சூழு பட்டேனடா.
உனக்கில்லாத ஆளு சும்மா இல்ல, உடம்பு முழ பொய்யே இல்ல, போனாரு கேசு.
காவல் காக்க வேண்டிய ஆள காணல பாரப்பா, உடனே போறப்பா.
அட ஒரு சில நொடியில திருடன பொழிக்கிற மனசடி தேடப்பா.
மாயா நில்லு.
என்ன டாடி?
ஆமா, எங்க போயிட்டு வர?
என்னடி அப்படி பாத்துட்டே இருந்தா? உங்ககிட்ட தானே உங்க அப்பா கேக்குறாரு, பதில் சொல்லு. இல்ல என்ன இது புதுசா வெளியே போயிட்டு வந்தா எங்க போயிட்டு வரேன்லாம் கேக்குறது? என்னடி வேற பெத்தவங்க நாங்க கேட்காம இவ்ளோ நாளும் எங்கேயோ படிக்கிறேன்னு ஒரு மூலையில கிடந்தா அதனால ஒண்ணு கேக்குறதுக்கு யாரும் ஆள் கிடையாது. அப்படி இருந்து இருந்துதான் உனக்கு என்ன பண்றோனே தெரியாம தலைகால் புரியாம சுத்திட்டு இருக்க. என்னப்பா அம்மா தான் பேசுறாங்கன்னா நீங்களும் பார்த்துட்டு அப்படியே நிக்கிறீங்க, புதுசா இருக்கு இதெல்லாம்.
எங்களுக்கும் எல்லாமே புதுசாதாம்மா இருக்கு. எல்லாம் முடிஞ்சதுன்னு நினைச்சோம். ஆனா பழசெல்லாம் திரும்ப ஆரம்பிக்கும்னு நாங்க நினைச்சு பார்க்கல.
ஆமா, நீங்க எதை பத்தி பேசுறீங்க?
மாயா, நீ விஸ்வநாதன் வீட்டுக்கு தானே போயிட்டு வர?
வீட்டுக்கு இல்லங்க, அந்த வீட்டு வாசலோட போய் நின்னுட்டு வந்திருக்கா. இதெல்லாம் உன் வேலை தானே?
மேடம் சாரி மேடம், எனக்கு வேற வழி தெரியல. அங்கிருந்து உங்களை எப்படி கூட்டிட்டு வர்றதுன்னு தெரியல, இந்த விஷயத்தை யார்கிட்ட சொல்றதுன்னு தெரியல. அதான் நான் சார் கிட்டயும் மேடம் கிட்டயும் கால் பண்ணி சொல்லிட்டேன்.
அறிவு இருக்கா உன்ன? மாயா, அந்த பொண்ணுகிட்ட எதுக்கு நீ கோவப்படுற? நீ செய்யறதெல்லாம் உனக்கே சரின்னு படுதா? இந்த நேரத்துல அந்த வீட்டு வாசலோட போய் நின்னுட்டு வந்திருக்க. ஆமா, இப்ப அதுக்கு என்ன என்ன பண்ணணும்ன்றீங்க? பாத்தீங்களாங்க அவளுக்கு?
நீ அமைதியா இரு, நான் பேசிக்கிறேன்.
இப்போ என்னப்பா உங்களுக்கு பிரச்சனை? ஆமா, நான் அவனை பார்க்க அங்க போயிருந்தேன். ஆனா அவனுக்கு என்ன பார்க்க பிடிக்கலையா? இப்படி போய் கேவலப்பட்டுட்டு வர்றது ரொம்ப நல்லா இருக்கா உனக்கு?
மாயா, நீ இங்க படிக்கிற காலத்துல எவ்வளவு பிரச்சனை நடந்தது, உன்னை நாங்க எதுக்காக ஃபாரின் அனுப்பி வச்சோம்னு எல்லாமே உனக்கு நல்லா தெரியும். அந்த பையன் உன்னை ஏத்துக்க தயாரா இல்லைன்னு உனக்கு நல்லா தெரியும். வேற எதுக்குமா இப்படி வீடு தேடி போய் அசிங்கப்பட்டுட்டு வர? அதுவும் அந்த விஸ்வநாதன் பிசினஸ் விஷயத்துல அந்த ஆளுக்கும் நமக்கும் ஆகவே ஆகாது. நீ இப்போ சரின்னு மட்டும் சொன்னா போதும், உனக்காக நல்ல மாப்பிள்ளையா இருந்து நாங்க பாப்போம். ஆனா நமக்கு ஆகாதவன் வீட்டுக்கு தான் போய் சேரணும்னு ஏன் அடம் பிடிக்கிற?
அப்பா ப்ளீஸ் புரியாம பேசாதீங்க. நான் ஃபாரின் போயிட்டா நடந்ததெல்லாம் மறந்துடுவேன்னு நினைச்சீங்களா? மறக்க முடியாதுப்பா. அசிங்கமா தான் இருக்கு இப்படி வேணாம் வேணான்னு சொல்லி அவன் பின்னாடி போறதுக்கு. இருந்தாலும் எனக்கு அவன் தான் வேணும்னு தோணுது. என்ன செய்ய சொல்றீங்க? என்ன என்ன சொன்னீங்க? அப்புறம் எனக்காக மாப்பிள்ளை பார்க்க போறீங்கல்ல, முடிஞ்சா விஜய் வீட்டுல போய் பேசுங்கப்பா. அது எப்படி முடியும்? அந்த பையனை உன்னை வேணவே வேணாம்னு நிக்கிறான்ல. ஆனா எனக்கு அவன் தான் வேணும். இல்லனா என்ன வேணாலும் பண்றதுக்கு நான் தயங்க மாட்டேன்.
ஏண்டி பொண்ணு மாதிரி அடி பேசுற நீ? அந்த குடும்பத்துக்கும் நம்ம குடும்பத்துக்கும் ஆகாது. எல்லா விதத்திலயும் அந்த குடும்பத்துக்கும் நம்ம குடும்பத்துக்கும் பிரச்சனை தான். இதுல அந்த வீட்டு பையன் தான் வேணும் அது என்னடி அர்த்தம்? அப்பா, இனி நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். இல்ல உங்களால முடியாதுன்னா விலகிக்கோங்க. என்ன பண்ணணுமோ அதை நான் பாத்துக்கிறேன். ஆனா ஏன் முடிவை யாராலையும் மாத்த முடியாது.
பட்டு கருப்பட்டியே வாசமுள்ள ரோசாவா கட்டெரும்பு முச்சீதுன்னு சொன்னாங்க. பாவி மவ அண்ணனை கூப்பிட்டு நெஞ்சில இடியெல்லாம் இறக்கிட்டா. வலிக்குதுடா சின்ன வண்டு, வலிக்குதுடா சின்ன வண்டு. நான் என்னத்த செய்வேன்? ஆ! என் உடைந்து போன நெஞ்சை ஒட்டி வைக்க அவள் வருவாளா? திருடி சென்ற என்னை திருப்பி தருவாளா? தேடி வருவாளா? அவள் வருவாளா? அட்மினே, சொல்லுடா.
ஏய், மரியாதை.
அட்மின் அம்மா, அட்மின் அம்மா, அவ வருவாளா?
மாட்டடா, போட.
அதோட விடு. இனி என்னத்துக்கு இருந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு? சின்ன வண்டு, தூங்குடா.
ஆமா, வீட்ல இருந்து கிளம்பும் போது அழுதியாமே.
யார் சொன்னா?
லூசு, அப்ப உண்மையா அழுதுருக்க.
ஆமா, ஆனா அழக்கூடாதுன்னு தான் இருந்தேன். கிளம்பும் போது அம்மா, தம்பி, அப்பான்னு எல்லார் முகத்தையும் பார்த்தேன்னா அழுக வந்துருச்சு.
எதுக்கு ஐஷு அழுதுகிட்டு? நமக்கு தோணுச்சுன்னா அவங்கள போய் பார்த்துட்டு வரலாம், இதுல என்ன இருக்கு?
ஆமா, போலாம் தான். ஆனா
ஹே ஐஷு, என்னம்மா ஏன் அழற? ஐஷு, என்னம்மா ஆச்சு? அழாதம்மா, ஒண்ணும் இல்ல.
இனி நினைச்ச நேரத்துக்கு எங்க வீட்ல உள்ள ஆளுங்களை பார்க்க முடியாதுல்ல.
யார் அப்படியெல்லாம் சொன்னா? உனக்கு எப்ப தோணுதோ அப்ப நான் கூட்டிட்டு போயிட்டு வருவேன், இதுல என்ன இருக்கு? அழாத ஐஷு, அழாதம்மா, எல்லாரும் நம்மளதான் பாக்குறாங்க. நம்ம ஐஷுவை நான் எவ்வளவு போல்டுன்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
டேய் என்னடா?
ஒண்ணும் இல்லடா, கொஞ்சம் ஃபீலிங்ஸா? ம்.
ஏம்மா தங்கச்சி, ஏம்மா அழற?
இல்லனா ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு.
அழாதம்மா, நான் வேணும்னா உனக்கு இப்ப சிரிப்பு காட்டவா?
என்னடா பண்ண போற?
டேய் மாப்ள, இங்க பாரு, உன் ஆள் வேற அழுதுகிட்டே இருக்கு.
அதுதான் தெரியுமே, என்ன பண்ண போற?
நீ வேற இடுப்புல வேட்டியை நிக்கல நல்ல.
ஆமா,
அதான் வேட்டிக்கு கட்டியிருக்க அந்த பெல்ட்டை உருவி விட்டா.
எது?
இல்ல மாப்ள, அப்படி பண்ணா தங்கச்சி சிரிக்கும்ல.
டேய் யாரா நீ?
அப்படி மட்டும் நடந்தது உன் தங்கச்சி மட்டும் இல்ல, இந்த ஊரே சிரிக்கும்டா என்ன பார்த்து.
டேய் மாமா, நான் வரும்போதே உன்னை சொல்லி தான் கூட்டிட்டு வந்தேன்.
ஏதாவது பிரச்சனைனா நமக்குள்ள பேசி தீர்த்துக்கலாம்டா. ஆனா விபரீதமா எதுவும் என் வாழ்க்கையில விளையாடிடாதடா.
டேய் டேய், ஒரே வாட்டிடா. அங்க தங்கச்சி மூஞ்சி பாரேன். ஒரு வெங்காயமும் வேணாம், ஒழுங்கா ஸ்டேஜை விட்டு கீழே இறங்கி ஓடிடு. என்னானாலும் நான் பாத்துக்கிறேன். அப்ப இந்த மாமன் தயவு உனக்கு வேணாங்கிற. ஆமாண்டா, கெட் அவுட். ரைட்ரா. ஆனா இன்னும் கொஞ்ச நேரத்துல மாப்பிள கதற போற பாரு. ஆயுதத்தோட வரேன். கடவுளே, இந்த ஈர வெங்காயம் வேற என்னத்த பண்ணி வைக்க போறான்னு தெரியலையே.
என்னாச்சு?
அது ஒண்ணும் இல்லம்மா, நீ ஃபீல் பண்ணாத என்ன?
ம்.
போட்டோ எடுக்கிறாங்கம்மா, கொஞ்சம் முகத்தை சிரிச்ச மாதிரி வச்சுக்க. வேற ஆல்பம் வந்து நாளைக்கு பார்க்கும்போது நமக்கே என்னடான்னு இருக்கும்.
ம்.
சார் சார் கொஞ்சம் இங்க பாருங்க.
டேய் இங்க பாருடா, காசு கொடுத்து போட்டோகிராஃபரை கூட்டிட்டு வந்தா இங்கேயும் வந்து லவ் பண்ணிட்டு இருக்கான். ஒண்ணும் ஓடிடாது மாப்பிள்ள, இங்க பாரு.
ஏன் நீங்க எப்பவும் அவங்கள கிண்டல் அடிச்சுட்டே இருக்கீங்க?
கிண்டலா? இன்னைக்கு நடக்க போற சம்பவத்துல பையன் இன்னைக்கு அழ போறான். ஆமா, நான் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டல?
ஆ, எல்லாத்தையும் ஒரு பேக்ல போட்டு கொண்டு வந்திருக்கேன்.
ரைட்டு, அப்ப நான் போய் ஆகுற வேலையை பாக்குறேன். பையன் இன்னைக்கு கதறானா இல்லையான்னு மட்டும் பாரு.
ஐயோ பாவம்.